அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வழி திரவங்கள், அதில் எதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கப்பதிவுங்க. இப்போ ஜீவாமிர்தம் அப்படிங்கிறது எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னா, இரநூறு லிட்டர் ட்ரம்மில் நூற்றி அறுபது லிட்டர் தண்ணி, இருபது கிலோ சாணம், பதினைந்து லிட்டர் கோமியம், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆச்சுங்களா? ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, ஒரு கிலோ உங்கள் நிலத்தோட வரப்பு மண். நூற்றி அறுபது இருபது பதினஞ்சு ரெண்டு ரெண்டு ஒன்று, இதுதான் அந்த இரநூறு. இதை மூன்று நாள் வைத்திருந்து நம்ம நிலத்தில் ஊற்றி விடுறோம். இதே இதில் அமுத கரைசல்னா என்ன? அமுத கரைசல்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு விழுந்த மாடோட சாணம், இன்னைக்கு விழுந்த மாடோட கோமியம், அது கூட ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, இது கலந்த அமைப்பை கலந்து கொடுக்கறதுக்கு பேர் தான் அமுத கரைசல். அமுத கரைசலை எப்போ கொடுக்கணும்? ஜீவாமிர்தம் எல்லா நிலத்துலையும் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்குங்க, ஒரு நிலம் எனக்கு சரியில்லைங்க, என்ன கொடுத்தாலும் வரமாட்டேங்குதுங்க அப்படிங்கிற ஒரு சரியில்லாத தன்மை இருக்கக்கூடிய நிலத்துக்கு நிலத்தை வளப்படுத்துகிற மாதிரி உடனடியாக பயன்பாட்டுக்கு வர்ற மாதிரி செய்யணும்னா அமுத கரைசல் கொடுக்கணும். உங்கள்கிட்ட மாடு இருந்தது அல்லது பக்கத்தில் இருக்க யார்கிட்ட இருந்தால் மாடில் அன்னைக்கு விழுந்த சாணத்தை எடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்குங்க, இன்னைக்கு காலையிலேருந்து நாளைக்கு காலையில் வரலாம் விழுந்த சாணத்தை எடுக்கிறது, இன்னைக்கு காலையிலேருந்து நாளைக்கு சாயந்தரம் வரலும் கொடுக்கக்கூடிய கோமியத்தை எடுத்துக்கிறது, அதில் இருக்கக்கூடிய அளவுகளை பயன்படுத்தி நம்ம தயாரிக்கிறது. இப்படி தயாரிக்கிறப்ப நம்மளால் வந்து ஒரு நிலத்தை வளப்படுத்த முடியும். இது அமுத கரைசல். இதே இது ஜீவாமிர்தம் என்ன? இந்த நூற்றி அறுபது லிட்டர் தண்ணி இல்லாமல் சாணத்தோட கோமியத்தை பெரட்டி அந்த அமைப்போட நாட்டு சர்க்கரையும் கடலை மாவையும் கலந்து நல்லா பிசைஞ்சு உ சா உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சு காய விட்டு தேவையான நேரத்தில் அந்த இதை உடச்சி சுத்தியல் வச்சு உடச்சி அல்லது மண்வெட்டி வச்சு உடச்சிட்டு அந்த அமைப்பை தண்ணியில் கலந்து நிலத்தில் ஊற்றுறது. இப்படி பண்ணும்போது நீங்கள் இன்னும் அதை வளப்படுத்த என்ன பண்ணலாம்க்கா, இந்த கனஜீவாமிர்தத்தை வளப்படுத்த என்ன பண்ணலாம்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸில் அசோஸ்பைரிலம்னு ஒரு திரவம் இருக்கும், உயிர் உரங்கள் பாட்டிலில் விற்கும், ஒரு லிட்டர் பாட்டில். Azospirillum, phospho bacteria, potash bacteria, ஒன்று மூணு இருக்கலாம் அல்லது ஏதாவது ரெண்டு. அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, இந்த ஒவ்வொரு லிட்டரை எடுத்துகிட்டு வந்து இந்த திரவத்தோட கனஜீவாமிர்தம் வச்சுருக்கீங்கள்ல, செஞ்சு வச்சிட்டீங்க, நாற்பது கிலோ எடுத்துகிட்டு வந்து நூற்றி அறுபது லிட்டர் தண்ணியோட இந்த நாற்பது கிலோவை சேர்க்குறீங்க. ஒரு உருண்டை வந்து உத்தேசமாக அஞ்சு கிலோ, எட்டு உருண்டை உள்ளே போடுறீங்க, பெரிய உருண்டை. அதில் சின்னதாக பண்ணிங்கன்னா பத்து உள்ளே போடுறீங்க. கலந்துட்டீங்க, ஊறிருக்கு கலந்துட்டீங்க. இது கூட இந்த திரவத்தை கலக்குறீங்க. கலந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்து கலக்கி விட்டு நிலத்தில் விடலாம். அதே மாதிரி ஆட்டோட சாணம் இருக்குது அப்படின்னா ஆட்டோட சாணத்தை உடனடியாக அப்படியே போடக்கூடாதுங்க. ஒரு ரோடில் போட்டு டிராக்டரை வச்சு ஓட்டி அதை தூளாக்கணும். தூளாக்குன்னு அந்த தூளை தான் நம்ம நிலத்தில் போடணும். அல்லது எனக்கு தூளாக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னா ஒரு ட்ரம்மில் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியோட ஐம்பது கிலோ சாணம் நிறையிற அளவுக்கு கலக்கணும், ஊற வைக்கணும். அதில் வந்து பத்துலேருந்து பதினைந்து லிட்டர் மாட்டோட கோமியத்தை கலந்துக்கலாம். கலந்துட்டு ஊற வைக்கணும். ரெண்டு நாளாவது ஊறுனா அந்த இறுக்கமாக இருக்கிறதெல்லாம் உடஞ்சிரும். ஒரு சில நேரம் வந்து ரெண்டு நாளுக்கு பதிலாக அஞ்சு நாள் ஏழு நாள் கூட ஆகும். அது உடஞ்சதுக்கப்புறம் இந்த திரவத்தை கலக்கி தென்னை மரத்துலேருந்து எல்லா பயிர்களுக்கும் பிரித்து ஊற்றி விடணும். ஓகேங்களா? ஆட்டு சாணத்தை அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதை பொங்க வைக்கணும், ஊற வைக்கணும், பொங்க வைக்கணும். அதுவே பார்த்தா ஒரு நொர நொர பிடிச்சு அப்படியே கருப்பாக வரும். அதை தான் நீங்கள் கலக்கி விட்டு நிலங்களில் பயன்படுத்தணும். இந்த கவனத்தை மட்டும் செய்யுங்க. இதுதான் வந்து இது கூட எந்த விதமான உயிர் உரங்களையும் கலக்கலாம், எல்லா விதமான உயிர் உரங்களையும் கலந்துக்கலாம். கலந்துட்டு பல்வேறு காலங்களில் பிரித்து கீழே ஊற்றி விடலாம். சரிங்களா? இதோட எதை கலக்கக்கூடாது அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு கலக்கக்கூடாது, சாம்பல் கலக்கக்கூடாது, ஐந்து வகை புண்ணாக்கு ஏழு வகை புண்ணாக்கு அதெல்லாம் கலக்கக்கூடாது. உயிர் உரங்களையும் இந்த உரத்தையும் கலந்து கொடுக்கலாம். சரிங்களா? இந்த புரிதல் நமக்கு வேண்டும். பார்த்துக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.